நாட்டு குதிரைகளை எல்லாமே வாங்கி வளர்த்தணுங்கிற ஒரே நல்ல நோக்கத்தோடு இந்த ஆஃபரை போடுறேன், பாருங்கள்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
நாட்டு குதிரைகள் வைத்திருக்கும் அனைத்து சொந்தங்களும், புதியதாக நாட்டு குதிரையை வாங்க ஆசைப்படும் அனைத்து குதிரை சொந்தங்களுக்காகவும் இந்த புதிய ஆஃபர். அதாவது ஒரு முறை நான் ஆஃபர் போட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஆஃபர் போடுவேன். இப்போவும் ஆஃபர் போட்டிருக்கேன். இந்த ஆஃபர் எதுக்காகனா, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி எப்படியாவது ஒரு குதிரை வாங்கிட மாட்டோமா அப்படிங்கிற அவங்க ஏக்கம், அதாவது அவங்களுடைய குமுறல். நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க, பசங்களே ஆகட்டும் பெரியவங்களாகட்டும் நிறைய பேர், பாய் ஒரு குதிரை வாங்கணும்னு ரொம்ப நாள் கனவு, ஆனால் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரிலைங்க பாய், வருமானம் கம்மியாக இருக்கிறனால என்னால் ஒரு குதிரை வாங்க முடியுமான்னு தெரில, ஆனால் எப்படியாவது அந்த ஆசையை நான் உங்கள் மூலிமா நிறைவேற்றி ஆகணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்படி வாங்கவே முடியாதுன்னு கஷ்டப்படுற அந்த சொந்தங்களுக்காக நான் ஒவ்வொரு முறையும் ஆஃபர் போடுறதெல்லாம் அதுக்காகத்தான். ஆஃபர்லலாம் எனக்கு எந்த காசும் காசும் கிடையாது, எந்த லாப நோக்கம் எனக்கு இல்லை. அதுக்காக எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த குதிரையை நான் ஆஃபரில் கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா மூணு கால் வெள்ளை, நெத்திப்பட்டையும் வெள்ளை, ஆண் குதிரை, ஸ்டாலியனு வேற உள்ளது. உயரம் பார்த்தீங்கன்னா குழாம்புக்கு மேலே நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு, கடியில் உதையில்லை, ஒம்பது சுழி சுத்தம், வண்டியில் தெளிவாக போகக்கூடிய ஒரு நாட்டு குதிரை இருக்கிறது. நம்ம சென்னை பைபாஸில் வாணியம்பாடியில் இருக்குது. யாருக்காவது வேணும்னா கால் பண்ணுங்கள். பாருங்கள், ஆஃபரில் போடுற குதிரை டக்கு டக்குன்னு விற்றுரும். உங்களுக்கு இந்த ஆஃபரில் இந்த குதிரை வேணும்னு நினைக்கிறவங்க அந்த எட்டாயிரம் ரூபாயை இதில் பேரம் பேச முடியாது கண்ணா. ஏன்னா அவங்க கொடுக்குறதே கம்மி. அவங்ககிட்டயே நான் ஏற்கனவே பேரம் பேசி பேசி தான் அந்த குதிரையை எடுத்து உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு போடுறேன். அதனால் மறுபடியும் அவங்கள்ட்ட பேச முடியாது. வேணுங்கிறவங்க எட்டாயிரம் ரூபாய் நீங்கள் என் அக்கௌண்ட்டில் அனுப்பிட்டு எந்த இடமோ உங்கள் லொக்கேஷன் அனுப்புனீங்கன்னா வண்டி வாடகை தனி. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பண்ணுறீங்களோ வாணியம்பாடியிலேருந்து போகிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு போக்கு வண்டி கிடைச்சா நான் ஏற்றி விட்ருவேன். அதுவும் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முடியாத வர முடியாத பட்சத்தில் அக்கௌண்ட்டில் காசை போட்டு போக்கு வண்டி ஏதாவது கிடைச்சா அதில் ஏற்றி விட்றேன். போக்கு வண்டி கிடைக்காத பட்சத்தில் வாடகை பேசி தான் அனுப்பணும். ஆனால் அந்த எட்டாயிரரூபாய்க்கு கீழே அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஆஃபர்லுங்கிறனால எட்டாயிரம் ரூபாய்க்காக வாதாடி வாங்கி கொடுக்குறேன். இது எதுக்கு தெரியுங்களா? எல்லாத்துக்கும் போய் சேரணும், அனைத்து பேரும் குதிரை வச்சுருக்கணுங்கிற ஒரே ஒரு ஆசை தான்.